விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என் முன்னாடி வாங்க, என் முன்னாடி பாருங்கள் எத்தனை விதமான பழங்கள் இருக்குன்னு. இந்த பழங்கள் எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி மரங்கள்லையோ இல்லைன்னா போய் சேகரிச்சதோ கிடையாதுங்க. நார்மலாக நம்ம ரோட்டு கடைகளில் வாங்கின பழம் தான். ஸோ இது எல்லாமே ரேரான ஃப்ரூட்ஸ் தான். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்குது அப்படின்ற ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்து இந்த வீடியோஸ். அதே நேரத்தில் வந்து இதோட சுவை, ஏன்னா கடைகளில் பார்த்தீங்கன்னா அப்படி பளிச்சுன்னு வச்சுருப்பாங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா நம்மளால் உறுதியாக சொல்லவே முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பழங்களில் எது நல்ல சுவையாக இருக்கும், எதெல்லாம் வாங்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோஸ். அதே மாதிரி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஒரே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது திடீர்னு வேறு கடையில் போய் கேட்டோம் அப்படின்னா எண்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ ப்ரைஸ் கம்பேரிசனும் ஒரு ஒரு குழப்பமான விஷயம்தான். பட் இருந்தாலும் பழங்களை எப்படி தரமாக தேர்ந்தெடுத்து வாங்குறது அப்படின்ற வீடியோஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற பழங்கள் என்னென்ன பழங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா புலாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே குழப்பமா இருக்கும். இது வந்து ரம்பூட்டான், இது வந்து புலாசன். எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இங்கே முன்னாடி வாங்கல, இது தோல் பாருங்க எவ்வளோ வந்து ஹார்டாக இருக்கும். இதோட கலரே வந்து கருப்பு கலராக இருக்கும். அதே வந்து ரம்பூட்டானை பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தோல் பாருங்க நல்லா சிகப்பாக, முள்ளெல்லாம் வந்து லேசாக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் நம்ம என்னன்னா இது வந்து ரம்பூட்டான், இது வந்து புலாசன் அப்படின்னு சொல்லி டிஃப்ரென்ஸ் படுத்திக்கலாம். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். எப்பயுமே வந்து இது வந்து மங்கோஸ்டின் பழத்தை பொறுத்தவரை இங்கே பாருங்க சொலை இருக்கா, இதுக்கு மேலே ஸ்டார் மாதிரி இருக்கும். இது வந்து மொத்தம் ஆறு சுவை உள் ஆறு சொலை உள்ள ஒரு பழம். இதை பொறுத்தவரை நீங்கள் சின்னமாக சின்னதாகவே வாங்கக்கூடாது, நல்லா பெருசாக வாங்கணுங்க, அப்போ தான் வந்து குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து இது வந்து dragon fruit. டிராகன் ஃப்ரூட்லேயே அதே மாதிரி தான் நல்லா பெரிய பழமாக பார்த்து வாங்குங்க. இது வந்து உள்ளே வந்து ரெட்டு சதைன்னு சொல்லி கொடுத்தாங்க, பட் உள்ளே நம்ம உடச்சி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லி பச்சை கா இதே வந்து விற்பாங்க. அதுலேயே ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, இன்னொன்று வந்து எல்லோ. ஸோ இதை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்குறப்ப இது வந்து ரொம்ப சுவையெல்லாம் இருக்காது, பட் இருந்தாலும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாவல். நம்ம ஊர் நாவல் கிடையாதுங்க, நம்ம ஊர் நாட்டு நாவல் வந்து சதையே இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த நாவல் வந்து பெரிய நல்ல சொலையே வந்து பெருசாக இருக்கும், உள்ள சதை பற்றும் நிறையா இருக்கும். ஸோ இதோட டேஸ்ட்டும் பார்ப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க plums. இப்போ வந்து சீசனு, ஸோ plums பற்றி எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிவி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிவி பழத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி மூணு இது அடைச்சி ஒரு நூறுரூவாய்க்கு வந்து விற்பாங்க. அதுலேயும் நம்மளை ஏமாற்றிடுவாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு மூணு பழம் வாங்கினதில் ஒரு பழத்தில் வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி தோல் இருக்கணும். தோலில் வந்து நல்ல காக்கி கலர் இருக்கணும். இந்த மாதிரி கணிஞ்சிச்சு அப்படின்னா வாங்கிடாதீங்க, அது வந்து டேமேஜ் பழம், உங்களை ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா கிடைக்கக்கூடிய மூணு பழத்துலேயும் இப்படி டேமேஜ் ஆனால் என்ன ஆறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து athipalm. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைப்பாங்க இது ஒரு கலரு இது ஒரு கலர்னு. க்ரீனு அந்த ஒரு ஊதா கலரில் இருக்கிறது எல்லாம் ஒரே பழம் தாங்க. ஸோ டேஸ்ட்டை பொறுத்தவரை ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம் தான் straberry. ஸோ ஸ்ட்ராபெரியை பொறுத்தவரை நல்லா ரெட்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஒயிட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இவ்வளோ பழத்தை தாங்க நம்ம சேகரித்தோம். ஸோ இதோட ப்ரைஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. டிராகன் வந்து ஒன்று நூறுரூபா. அதே மாதிரி ரம்பூட்டான் வந்து எழுபது ரூபா. இந்த ஈச்சம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா இது ரெண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து plums வந்து ஐம்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதுவும் எழுபது ரூபா எண்பது ரூபா சொன்னாங்க. நாவல் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சொன்னாங்க கால் கிலோ. இது எல்லாமே கால் கிலோ. நான் வாங்கினது முப்பது ரூபா நாற்பது ரூபா அப்படி தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. ஆனால் ஆக்சுவலாக நூறுரூவாய்க்கு கிடைக்கும். அத்தி வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன். கிவி வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினேன். பாருங்கள், நியர்பை வந்து எனக்கு எட்நூறுரூவா வந்து நான் செலவு பண்ணேன். எனக்கு ஆக்சுவலாக எல்லா பழங்களுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் எனக்கு. ஆனால் நான் ஏன் செலவு பண்ணேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம ஈஸியாக கடைகளில் கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து உள்ள பழங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புலாசன்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ பக்கத்தில் வந்துருங்க. இதை உடைக்கிற இது எப்படி உடைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரம்பூட்டானை வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி எடுக்கணும். இதை பொறுத்தவரை என்னென்னா, இது இந்த புலாசன் அப்படின்னாலே முறுக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இப்படி முறுக்கி எடுக்கணும். ஸோ முறுக்கி எடுத்தோம்னா எப்படி சதை வருது பாருங்க, கண்ணாடி போல் சதை இருக்குங்க. சும்மா அப்படியே பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு வந்துருதா. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இனிப்பாக இருக்குது, சரியான இனிப்பு. நான் ஒரு புலாசன் சாப்பிட்டப்போ தோல்லேருந்து அந்த விதையிலேருந்து தோல் வந்துருச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோல் ஒட்டி தான் இருக்குது. புலாசன் விதையை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இது ஒரு நட்ஸ் மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். ம் நட்ஸ் பாருங்கள், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விதை வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த விதையை நம்ம பார்த்தீங்கன்னா கடிச்சு தின்றலாம். இந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உடனே போட்டீங்க அப்படின்னா முளைச்சிரும். இப்போ பாருங்கள், உள்ள வந்து முந்திரி பருப்பு மாதிரி தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரம்பூட்டானு. ஸோ ரம் நம்ம என்ன பண்ணோம், அதை திருகி உடச்சோமா, இதை வந்து அப்படியே லைட்டாக கிள்ளி அப்படியே கிள்ளி எடுத்தோம் அப்படின்னா இதுவும் வந்துருங்க. ஸோ இதுவும் நான் சொன்ன மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கண்ணாடி போல் சதை தான். ஸோ இதையும் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சதையை பாருங்கள், நல்லா விளைஞ்சது அப்படின்னா நல்லா இது வந்து சே தேர்ந்தெடுக்க எடுக்கிறப்ப நல்லா பெருசாக எடுக்கணும். அப்படியே கண்ணாடி போல் சதம் வருது.
விதையை பார்த்தீங்களா, செப்பரேட்டாக ஒரே ஒரு விதையாக வந்துருச்சு. இது நம்ம போட்டாலே முளைச்சி வந்துடும். என்னென்னா காய்க்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை பொறுத்தவரை கலர் அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கிடாதீங்க, சாப்பிடவே முடியாது. சத்தெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளால் வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நல்லா பெரிய பழமாக பார்த்து வாங்கணும். நீங்கள் சாப்பிட்றப்ப வந்து அந்த ஒரு பழத்தை எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டு வாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த நம்ம கடிக்கிறப்பே வந்து அந்த துவர்ப்பு சுவை வந்து நல்லாவே தெரியும். இப்படி தாங்க உள்ளே இருக்கும். பேரிச்சம்பழம் கொட்டை இருக்கா உள்ள, இது ஃபுல்லாக சதை. ஆனால் சதை சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நடிச்சு நடிச்சுன்னு இனிப்பாகவே இருக்காது. இதை பாருங்கள், கொஞ்சம் சூம்பி போன மாதிரி இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி கில்லப்பே பார்த்தீங்கன்னா சதை வந்து எப்படி அதில் வெள்ளையாக இருந்துச்சா, இதில் கொஞ்சம் பழுப்பு தட்டின மாதிரி இருக்கும். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்னென்னா ரெண்டு டைப்பாக வாங்கினேன். அதனால் நல்லா விளைஞ்சதா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சூம்பி போய் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இனிப்பாக ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா plums சாப்பிட்ருவோம். plums நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஒரு நல்லா புளிச்சுட்டு இருக்கும். உள்ளே வந்து ஒரு சமயம் ரெட்டாக இருக்கும், ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா எல்லோவாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டாக நல்லா புளிப்பாக, தோல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்லிசாக தக்காளி தோல் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நல்லா புளிச்சுக்கிட்டு அது ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீலிங். அதை நம்ம சாப்பிட்டோம்னா மட்டும்தான் தெரியும். ஏன்னா நிறைய பேர் plums வந்து சாப்பிட்ருப்போம். ப்ளம்ஸுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு சின்ன விதை தாங்க இருக்கும். இது எல்லாமே நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகிறது தான், வெளியூர்லாம் கிடையாது. இப்போ புலாசன் ரம்பூட்டாலாம் பார்த்தீங்கன்னா கேரளாவில். இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக நிறையா போகிறேன், நிறையா பழங்கள் இருந்து சாப்பிட்றதுக்காகவே. ஸோ நிறையா பழங்கள் நான் வந்து காட்டுறேன் பாருங்க எப்படிலாம் இருக்குன்னு. ஸோ இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் விதை தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா straberry. ஸ்ட்ராபெரியை பொறுத்தவரை நம்ம அப்படியே சாப்பிட்றதாங்க. இதில் வந்து வேறு எடுக்கிறதோ எதுவுமே கிடையாது. அப்படியே கிள்ளிட்டு இது ஒரு புளிப்புச்சுவே தான் இருக்கும். ம் நல்லா இனிப்பாக நரிச்சு நரிச்சுன்னு ஒரு அண்ணாச்சி பழத்தை ஒரு சாப்பிட்ட மாதிரியே ஃபீலிங் இருக்கும். எப்பயுமே வந்து straberry சாப்பிட்றப்போ ஒரு அண்ணாச்சி வந்து ஞாபகப்படுத்தும். ஒரு அண்ணாச்சி பழத்தை வந்து கொஞ்சம் இனிப்பில்லாத அண்ணாச்சியை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அடுத்து athipalm. ஸோ athipalmத்தை வந்து உள்ளே நான் பிரித்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. athipalm சாப்பிட்றதுக்கு ரொம்ப இனிமே இனிமே சூப்பராக இருக்குங்க. பார்க்க வந்து புழு இருக்கிற மாதிரியே இருக்கும் உள்ள. ஸோ இதை நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் ட்ரை பண்ண அத்தி சாப்பிட்டுருப்பீங்க, அது வந்து இனிப்பு சுவை அந்தளவுக்கு இருக்காது. பட் இதை நீங்கள் சாப்பிட்றப்ப அப்படியே ஒரு நரிச்சு நரிச்சுன்னு சின்ன சின்ன கொட்டையாக மெல்றப்ப எப்படி இருக்கும், அது மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கும். ஸோ இனிப்பு சுவையே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டோம். டிராகன் வந்து நான் தனி வீடியோஸாக வந்து போடுறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாவல் பழம். நான் சொன்ன மாதிரி சதைப்பற்று வந்து ஃபுல்லாகவே இருக்குங்க. சொன்ன பார்த்தீங்களா, நல்லா உது ஊதா கலரு. நாவலை பொறுத்தவரை ஒரு துவர்ப்பு சுவை வந்து கொடுக்கும். நல்ல இனிப்பாக இருக்கும், ஒரு துவர்ப்பும் சேர்ந்து வரும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊதா கலரோட பெரிய கொட்டையாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோ கலரே சாப்பிட்ருவோம். எல்லோ கலர் பேரிச்ச மரத்தில் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. உள்ளே அதே மாதிரி தான் நல்ல சதையாக இருக்குது, உள்ளே வந்து கொட்டை இருக்குது. ம் இது நல்லா இனிப்பாக இருக்குங்க. ரெட்டை வாங்குறத விட இது வந்து கொஞ்சம் விலை கூடனாலும் அவ்வளோ இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா நரிச்சு நரிச்சுன்னு நல்லா இனிப்பாகவே உள்ளே இறங்குது, ஃபுல்லாகவே இனிப்பாக இருக்குது. அது வந்து நல்லா துவர்ப்பு சுவை, ஒரு இனிப்பே சொல்ல முடியல. பட் இது வந்து நல்ல இனிப்பு. ஸோ லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மங்கோஸ்டீன். ஸோ மங்கோஸ்டீன் பழத்தை வந்து நம்ம எப்பயுமே ஏமாறுவோம். ஏன்னா இதில் வந்து பழகி வந்து ஓட்ட போட்டுரும். ஸோ இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா எடுக்கணும், இந்த தோல் இருக்கு இல்லைங்க. ஸோ இப்படியே எடுத்துகிட்டு இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஆறு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு மூணு சின்ன சொல்ல. ஸோ இது மூணு தான் விதை வந்து பெருசாக இருக்கும், மீதியில் விதை இருக்காது. இப்போ நான் வந்து ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன், அதனால் நான் வந்து ஃபுல்லாக எடுத்து சாப்பிடாம ஓகே நம்ம சரி ஒன்று எடுத்துட்டோம், அதனால் சாப்பிட்றலாம் அப்படியே. நல்ல பால் இனிப்பு அப்படிதான் சொல்லணும். ஒரு பால் வந்து பாலில் ஒரு இனிப்பு கலந்து அப்படியே ஒரு ஜூஸியாக இறங்கினா எப்படி இருக்கும், அது வித்தியாசமான டேஸ்ட். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மங்கோஸ்டீன் பழம் சாப்பிட்றப்பையும் ஒரு வித்தியாசமான ஃபீல் வந்து நான் பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா தித்திப்பாக இருக்குது.
அதே நேரத்தில் எத்தனை விதை இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இப்போ சொன்னால் பார்த்தீங்களா, மூணு விதை தான் இருக்குது. ஆனால் மூணுலேயும் வந்து விளை முதை முளைப்பு திறன் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக யோசனை பண்ணிக்கணுங்க. ஏன்னா விதைகள் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியான விதைகள் கிடையாது. ஸோ லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிவி பழம். ஸோ கிவி பழமும் பாருங்க, நறுக்கிறது வந்து எப்படின்னா சிலர் வந்து தோலை சீவிட்டு நறுக்குவாங்க, இல்லைன்னா அப்படியே நறுக்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை கலரில் சும்மா செம்மையாக இருக்குங்க. ஸோ ஓகே, இதை நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துருவோம். இதுவும் நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ இதை பாருங்கள், சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தோலெல்லாம் சீவிட்டு சாப்பிடுவாங்க. நமக்கு அந்த பழக்கமே கிடையாது, அப்படியே சாப்பிட்றதான். பட் தோல் வந்து சாப்பிட முடியல. அதுக்காக இந்த ஜூஸை மட்டும் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்குது. அப்படியே கிள்ளி தோல் எடுத்துட்டா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக க்ரீனாக இருக்கா? இதுவும் ஒரு தனி டேஸ்ட்டுங்க, இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் நல்லா இனிப்பாக அது ஒரு. ஸோ நிறையா பழங்களை பொறுத்தவரை நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தாங்க அந்த ஃபீல் வந்து வரும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இந்த சீசனில் கிடைக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நிறைய பழங்களோட வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தாலும் இதெல்லாம் ஈஸியாக கடையில் வாங்கலாம். ஏன்னா எங்கள் ஊர் பாருங்கள், கம்பம் இவ்வளோ ரொம்ப கிராமம் தான். அங்கேயே இதெல்லாம் கிடைக்கிறப்ப உங்களை மாதிரி சிட்டியில் வந்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரோட்டோரங்களில் பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாவது வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஃபீலிங் வந்து இருக்கும். ஆனால் கண்டினியூஸாக சாப்பிட்ற பழங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப என்னால் வந்து ஒரு இது வரைக்கும் சாப்பிட்டதில் உங்களுக்கு நிறையா பழங்கள் சொல்லலாம். பேரிச்சம்பழத்தை தவிர நான் மீதி பழங்களும் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்க முடியாத பழங்கள் தான், எதையுமே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஃபீலிங் இருக்கும். ஏன்னா இத்தனை பழங்கள் வந்து நான் என்னால் நான் வந்து சாப்பிட்டு வீடியோ போட்டேன். நான் நிறைய பேர் கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. ஸோ இதில் யார் உங்களுக்கு இந்த பழங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் எது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.